24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வின் இதுவரை 40 மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. சைப்ரஸில் வசிக்கும் சுமார் 15,000 இலங்கையர்களுக்காக இலங்கை வெளியுறவு அமைச்சகம் புதிய தூதரகம் ஒன்றை ஜூலை 20 முதல் செயல்பட தொடங்குகின்றது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த மேர்வின் சில்வா உள்ளிட்ட மூவரை பிணையில் விடுதலை செய்ய கம்பகா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் பாடசாலைகளில் முதலாம் வகுப்புக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான விண்ணப்பத்தை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. சிகிரியாவை பாதிக்கும் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை அகற்ற விசேட திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தொல்பொருள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்கியமைக்காக டெஸ்லா உரிமையாளர் எலோன் மாஸ்குக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவரான ஹரக்கட்டா சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஆட்சேபனைகளை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இன்று முதல் சிறுபோகத்திற்கான நெல் கொள்வனவு ஆரம்பமாகும் என நெல் சந்தைப்படுத்தல் சபை அறிவித்துள்ளது. குருநாகலில் வாகன திருத்தும் இடத்தில் ஒன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் உயிர் சேதங்கள் இல்லை என அறிய கிடைத்துள்ளது. முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு MS Abdul Vasid தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு விசேட வர்த்தமானி வெளியிட்டுள்ளது.